Deepavali offer வந்துருச்சுங்க. இன்னைக்கு சாயந்தரம் 7 மணிக்கு வீடியோ ரிலீஸ் பண்ண போறோம். நீங்க எல்லாமே மறக்காம இன்னைக்கு டேட்ல பாருங்க, 7 மணிக்கு வீடியோ ரிலீஸ் ஆயிரும். என்னென்ன எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட்ல ட்ரை பண்ணுங்க, என்ன மாதிரி பண்றோம் அப்படின்னு சொல்லி. ஹர்ஷா கார்ஸ் 1 இல்ல 2 இல்ல 3 4 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல பயங்கரமான ஆஃபர் போட்டு நம்ம பண்ணிருக்கோம். யூடியூப் ஆகட்டும் சரி, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இது எல்லாமே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் தீபாவளிக்குன்னு ஒரு ஆஃபர் வந்து ஹர்ஷா கார்ஸ் கொடுத்துட்டு இருந்துச்சு. போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா குலுக்கல் முறையில் கொடுத்துருந்தோம். அதுக்கு முந்தைய வருஷத்துல கிஃப்ட் ஆஃபர் பண்ணியிருந்தோம். இந்த வகையில இன்னைக்கு சாயந்தரம் 7 மணிக்கு நீங்க எல்லாமே வெயிட் பண்ணி பாருங்க. ஹர்ஷா கார்ஸோட தீபாவளி ஆஃபர் நம்ம ரிலீஸ் பண்ண போறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் வாங்க, முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான கார், பெஸ்ட்டான பிரைஸ்ல, பெஸ்ட்டான குவாலிட்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, கார் இல்லாத வீடா இருந்தாலும் சரி அங்க கார் நிக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். காருங்கிறது ஆடம்பரத்துக்கு கிடையாது, அத்தியாவசியத்துக்கு. உங்களுக்கு கார் வேணும், அத்தியாவசியம் இருந்தா மட்டும் வாங்க, ஆடம்பரத்துக்காக வாங்கி கடன்ல மாட்டாதீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காருங்கிறது லோ டவுன் பேமெண்ட் கட்ட கொடுத்துருவாங்க. பட் மாசம் 30 நாள் ஆனால் அந்த இஎம்ஐ கட்டும் போது தெரியும் அதோட வலி என்னன்னு. காரை வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் சும்மா நிறுத்தி வச்சிருந்தா இன்சூரன்ஸ் போட்டாகணும், ஆயில் மாற்றி ஆகணும், மெயின்டைன் பண்ணி ஆகணும். இவ்வளோ ரிஸ்க் இருக்கு ஒரு கார் வாங்கினா. அதனால உங்களுக்கு கார் வேணும் ஒரு முடிவு பண்ணா மட்டும் நீங்க கார் வாங்குங்க. அது ஹர்ஷா கார்ஸ்ல வாங்க, தீபாவளி ஆஃபரோட வாங்கிங்க. மறக்காம ஹர்ஷா கார்ஸ் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. Thank you.